எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம போன வீடியோ செஷனில் ஸ்ரீஸ்துதியில் 1, 2, 3, 4 பாசுரங்களையும் அதனுடைய வியாக்கியானத்தையும் சேவிச்சோம். இப்போ இந்த வீடியோ செஷனில் 5வது பாசுரமும் 6வது பாசுரமும் அனுபவிக்கலாம். இதனுடைய விளக்கங்களையும் நம்ம இப்போ அனுபவிக்கலாம். நிஷ்பிரத்யூக் பிரணய கடிதம் தேவி நித்யானபாயம் விஷ்ணுஸ்தவம் சேத்ய நவதி குணம் த்வந்தமன்யோன்யலக்ஷ்யம் சேஷசித்தம் விமலமனசாம் மௌலியஸ்ருதீனாம் சம்பத்யந்தே விகரண விதௌ யஸ்ய சையா விசேஷா. இப்போ இந்த பாசுரத்துல தேசிகர், ஏ பெரிய பிராட்டியே, நீங்களும் இந்த வைகுண்டநாதனும் எப்பொழுதுமே இணைய பிரிக்க முடியாத இணையற்ற ஜோடிகளாக நீங்க இருக்கீங்க. உங்களுடைய ஒருத்தர் ஒருத்தருடைய அன்பு கொஞ்சம் கூட குறையிறது கிடையாது. அதனால தான் அவரை ஸ்ரீயபதின்னு சொல்ற, ஒன்ன விஷ்ணு பத்தினி ரமாபதி அப்படின்லாம் சொல்றா. இப்படி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் விலகாம இருக்கிறதால உங்களுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று பல மடங்காகி போயிட்டே இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த யோகாவில் இருக்கிறவா எல்லாரும் ஆதிசேஷன் படுக்கை தூய்மையான மனம் கொண்ட யோகிகளின் இதயத்தாமரை மேல் உன்னையே தனியா பெருமாளை நினைச்சிட்டு இருக்கா, வேதாந்தங்களுக்கு உச்சியில் இருக்கும் அந்த பெருமாளை நினைச்சிட்டு இருக்கா. இப்படி நினைச்சிட்டு இருக்காள எதனால? நீ அவர் கூட இருக்கவேதான். உன்னால அவருக்கு ஏற்றம், அவரால் உனக்கு ஏற்றம். ரெண்டு பேருடைய அந்த ஒற்றுமை ஒவ்வொரு ஜீவராசிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒற்றுமையை என் கண்ணால நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல தேசிகர் சொல்றார். அதுக்கடுத்த 6வது பாசுரத்துல உத்யஸ்யத்வம் ஜனனி பஜதோ ருஜிதோ பாதிகந்தம் பிரத்யக்ரூபே அவிஷிவயோ ரேகசேஷித்வயோகாத் பத்மே பத்யுஸ்தவ ச நிகமை நித்யமன்விஷ்யமானோ நாவச்சேதம் பஜதி மகமா நர்த்தயந்தே மானசம் ந. அதாவது என்ன சொல்றான்னு கேட்டா, ஏ பெருந்தேவி தாயே, நீங்க ரெண்டு பேரும் ஒரே மனப்பக்குவத்தை கொண்டவர்கள். அதனுடைய பக்குவம் கொஞ்சம் இப்படிதான் அப்படிதான் அப்படின்லாம் கிடையாது. அதுல ரெண்டு பேருக்கும் எந்த வேரியேஷன், எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அந்த திவ்ய தம்பதியினால உங்ககிட்ட இருக்கிற அந்த பற்று தான் எங்களையெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு பரவசத்துல முழுக வைக்கிறது. இந்த பரவசத்தின் தாயே, பிரபஞ்சத்தின் தாயே, மகாலட்சுமியே, நீ இல்லை என்றால் எங்களால் இந்த உலகில் இருக்க முடியுமோ? உன்னுடைய கருணைத்தன்மை இல்லை என்றால் நாங்கள் இங்கே இருக்க முடியுமோ? உன்னுடைய தயவு பார்வை இல்லை என்றால் எங்களால் இருக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் அவர் தேசிகர் சாதிக்கிறார். இதை எல்லாரும் இந்த வீடியோ செக்ஷனை பாருங்க, உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்தை இடுங்க, லைக் பட்டனை போடுங்க. மிக்க நன்றி.